வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்கள் வெற்றி உறுதி, சஜித் தரப்பு நம்பிக்கை. மியன்மாருக்கு செல்லவுள்ள இலங்கை வைத்திய குழு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது, ஜனாதிபதி உறுதி. படைத்தளபதிகள் மீதான பிரித்தானியாவின் தடை, அடுத்தடுத்து கிளம்பும் எதிர்ப்பு. மியன்மார் தாய்லாந்து நிலநடுக்கங்கள், அதிர வைக்கும் பாபா வங்காவின் கணிப்பு. ராஜபக்சர்களின் பெரும் மோசடி அம்பலம், சிக்கப்போகும் முக்கிய புள்ளி. விமர்சகர்களை சிறைப்பிடிப்பது அனுரவின் இயலாமை, அச்சுறுத்தலால் குறைகளை மூடி மறைக்க முடியாது, சாகர காரியவசம். முடிந்தால் டிரான் அரசை கைது செய்யுங்கள், ஹிருணிகா பிரேமச்சந்திர. எரிபொருள் விலையிலும் மாற்றம். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களை கைது செய்யும் அரசு, யோசப் ஸ்டாலின் கடும் கண்டனம். ஜே.வி.பி அனுர சுட்ட வடை இனி வடகிழக்கில் பொரியாது, சுகாஸ் முழக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வெற்றி உறுதியாகியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களில் பெரும்பான்மை பலத்தை எம்மால் கைப்பற்ற முடியுமாக இருக்கும். பொய்யுரைத்து ஆட்சி அமைத்துள்ள அரசாங்கம் தொடர்பில் கடந்த ஆறு மாத காலத்தில் மக்கள் நன்கு அறிந்து கொண்டுள்ளனர். அதேபோன்று கீழ்மட்ட மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக மாறியுள்ளனர். அரசாங்கத்தின் செயல்பாடுகளை விமர்சிக்க ஆரம்பித்துள்ளனர். ஆகவே நாட்டின் நிலை தொடர்பில் கீழ்மட்ட மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்குமாறு அனைத்து வேட்பாளர்களுக்கும் எடுத்துரைத்துள்ளோம். அதற்கமைய தேர்தலில் வாக்களிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. அந்த வகையில் எம்முடைய வெற்றி உறுதியாகியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.
நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இலங்கையிலிருந்து வைத்திய குழு ஒன்றை மியன்மாருக்கு அனுப்புவதற்கு தயாராகி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ மியன்மார் அரசாங்கம் அறிவித்தவுடன் சம்பந்தப்பட்ட வைத்திய குழுவை அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். களுத்துறை பிரதேசத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்திய போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மியன்மாருக்கு தேவையான மருந்துகள் உள்ளிட்ட சுகாதார உபகரணங்கள், அதேபோல தேவையான மற்ற பொருட்களை வழங்குவதற்கு இப்போது அரசாங்கம் தலையிட்டு நடவடிக்கைகளை தயார் செய்து வருகின்றது. அதேபோல இந்த நேரத்தில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பின்னர் அவர்களுக்கு வைத்திய உதவி தேவைப்படுகின்றது. அதன்படி இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அனுபவம் வாய்ந்த விசேட வைத்திய நிபுணர்கள் சிலருடன் செவிலியர் சுகாதார குழுவை ஏற்கனவே தயார் செய்து வைத்துள்ளோம். இதனை நாங்கள் விசேட நடவடிக்கைகள் அமைச்சு மூலம் மியன்மார் தூதரகத்திற்கு தெரிவித்தோம் என்றார்.
மக்களால் உருவாக்கப்பட்ட அரசாங்கமே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
மே ஒன்பது சம்பவத்தின் போது செவனகல பகுதியில் வீடொன்று தீப்பிடித்துள்ளது. இந்த வீட்டிற்குரிய இழப்பீட்டை வீட்டு உரிமையாளர் பெறவில்லை. ஆனால் ராஜபக்சதான் இழப்பீட்டை பெற்றுள்ளார். வீட்டு உரித்து பத்திரம் வேறொருவர் பெயரில் உள்ளது. அந்த பட்டியலும் விரைவில் வெளியிடப்படும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை நாட்டு மக்களே கட்டியெழுப்பினார்கள். இலங்கை அரசியல் வரலாற்றில் மக்களால் உருவாக்கப்பட்ட அரசாங்கமே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். இலங்கை உணவகம். இப்படிப்பட்ட அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது. அவ்வாறு செய்யக்கூடிய நபர்களும் எதிரணியில் இல்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானிகளுக்கு விதித்துள்ள தடையை பிரித்தானியா உடனடியாக நீக்கிக் கொள்ள வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீர தெரிவித்துள்ளார்.
பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய சுதந்திர முன்னணியினர் கொழும்பில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் முன்பாக நேற்று எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் குறித்த தடையை நீக்குமாறு வலியுறுத்தி பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தில் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஜெயந்த சமரவீர கருத்து தெரிவிக்கையில் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட உட்பட முன்னாள் ராணுவ தளபதிகளான சவேந்திர சில்வா, ஜகத் ஜெயசூரிய ஆகியோருக்கும் விடுதலை புலிகள் அமைப்பை அழிப்பதற்கு இலங்கை இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய கருணா அம்மானுக்கும் பிரித்தானியா தடை விதித்துள்ளமை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நாட்டில் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் சமூகத்தினரை விடுதலை புலிகள் அமைப்பினர் படுகொலை செய்தனர். நாட்டுக்கு எதிரான பயங்கரவாத யுத்தத்தையே இராணுவத்தினர் முடிவுக்கு கொண்டு வந்தனர். நாட்டு மக்கள் இன்று சுதந்திரமாக வாழ்வதற்கு இராணுவத்தினர் தமது உயிரை பணயம் வைத்து போராடினார்கள். அதனால் தான் ஒட்டுமொத்த மக்களும் சுதந்திரமாக வாழ்கின்றார்கள். மிலேச்சத்தனமான விடுதலை புலிகள் பயங்கரவாத அமைப்பையே இராணுவத்தினர் முடிவுக்கு கொண்டு வந்தனர். தமது உயிரை பணயம் வைத்த இராணுவத்தினரையே பிரித்தானியா இன்று வாங்குகின்றது. பிரித்தானிய இராணுவம் சர்வதேச நீதிமன்றத்தில் குற்றவாளியாக்கப்பட்டுள்ளது. இவர்கள்தான் இன்று இலங்கையின் மனித உரிமைகள் பற்றி அக்கறை கொண்டுள்ளார்கள், தடை விதிக்கின்றார்கள். பிரித்தானியாவின் ஒருதலைபட்சமான செயல்பாட்டை தேசிய இனமற்ற அடிப்படையில் வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையின் முன்னாள் படை பிரித்தானியர்களுக்கு விதித்துள்ள தடையை பிரித்தானியா உடனடியாக நீக்கிக் கொள்ள வேண்டும். பிரித்தானிய அரசாங்கத்தின் முன்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தலைகுனிந்துள்ளமைக்காக ஒட்டுமொத்த இலங்கையர்களும் தலைகுனிய போவதில்லை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினர் மீது கை வைப்பதற்கு இலங்கையின் இறையாண்மையை நேசிக்கும் மக்கள் இடமளிக்கப் போவதில்லை. எமது உயிரை பணயம் வைத்தேனும் எமது இராணுவத்தினரை பாதுகாப்போம் என தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாபா வங்காவின் கணிப்பில் மியன்மார் நிலநடுக்கமும் இருந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா தனது வாழ்நாளில் கணித்த பல விடயங்கள் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதில் ஒன்பது பதினொன்று அமெரிக்க தாக்குதல், சேர்பியாவில் பேரழிவு ஆகியவை அடங்குகின்ற நிலையில் அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெறவுள்ள நிகழ்வுகள் குறித்தும் கணிப்புகள் உள்ளடங்கியுள்ளது.
அவற்றில் ஒன்று தற்போது நிகழ்ந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை அதிர்ச்சி அளித்துள்ளது. இதன்படி தாய்லாந்து மற்றும் மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கங்களும் குறித்த கணிப்பு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு முழுவதுமே பேரழிவை ஏற்படுத்தும் நிலநடுக்கங்களும் மற்றும் இயற்கை சீற்றங்களும் உண்டாக்குமென பாபா வங்கா கணித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அமெரிக்க மேற்கில் நிலநடுக்கங்கள் மனித சமுதாயத்தில் பேரழிவு தரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் கணிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு அவரது கணிப்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உலகின் பல்வேறு அம்சங்களில் முக்கியமான பொறுப்புகளை வகிப்பார் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு உக்ரைன் போரில் அவர் முன்னிலை வகிப்பார் என்றும் ஐரோப்பிய நாடுகள் பின்தங்கும் என்றும் கூறியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் வேற்றுக்கிரகவாசிகளின் தாக்குதல் ஏற்படக்கூடும் என்றும் உலகம் முழுவதும் போரால் பாதிக்கப்படும் என்றும் அவர் கணித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ராஜபக்சவர்களின் மற்றும் ஒரு மோசடி குறித்த தகவல்கள் விரைவில் அம்பலப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரகலய போராட்டத்தின் போது தீக்கிரையான வீடொன்றுக்காக ராஜபக்சர்களில் ஒருவர் மோசடியான முறையில் நஷ்ட ஈடு பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.
செவனகல பகுதியில் தீக்கிரையான வீடொன்றுக்கு இவ்வாறு ராஜபக்ச குடும்பத்தினர் நட்டுஈடு பெற்றுக் கொண்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தீக்கிரையான வீட்டின் காணியுரிமை வேறு ஒருவரின் பெயரில் இருந்ததாகவும் வீட்டின் உரிமையும் வேறு ஒருவரின் பெயரில் இருந்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் ராஜபக்ச குடும்பத்தினர் இந்த வீட்டுக்கான நட்டஈட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் அண்மையில் கிடைத்ததாகவும் இதை இன்னமும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். புத்தள பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி இந்த விடயத்தை அம்பலப்படுத்தியுள்ளார். ராஜபக்ச குடும்பத்தினர் என ஜனாதிபதி குறிப்பிட்ட போதிலும் யார் இவ்வாறு மோசடியாக நட்டஈடு பெற்றுக்கொண்ட ராஜபக்ச குடும்ப உறுப்பினர் என்பது பற்றிய விடயங்களை ஜனாதிபதி வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தை விமர்சிக்கும் தரப்பினர் விரைவில் சிறைக்கு செல்வார்கள் என்று குறிப்பிடப்படுவது அரசாங்கத்தின் இயலாமையினை மாத்திரமே வெளிப்படுத்துகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே சாகர காரியவசம் இதனை கூறினார்.
ஜனநாயக நாட்டில் பேச்சு மற்றும் கருத்து தெரிவிக்கும் சுதந்திரம் அரசியலமைப்பின் ஊடாக அனைவருக்கும் உரித்தாக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சட்டத்தின் ஆட்சியை நீதிமன்றம், சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் போலீஸ் திணைக்களம் ஆகிய பிரதான நிறுவனங்கள் பாதுகாக்கின்றன.
சட்ட ஆட்சியை பாதுகாக்க வேண்டிய நிறுவனங்கள் மீது தற்போது அரசியல் தலையீடு மற்றும் அழுத்தங்கள் மிதமிஞ்சியுள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார மேடைகளில் இருந்தவர்களில் ஒருவர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராகவும் பிறிதொருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதானியாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு மத்தியில் சுயாதீன போலீஸ் ஆணைக்குழு என்ற பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது. அரசியல் காரணிகளை முன்னிலைப்படுத்தி போலீஸ் சேவையில் இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு என்பன இடம்பெறுகின்றன. சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அரசாங்கம் வெளிப்படையாகவே அழுத்தம் பிரயோகிக்கின்றது. அரசியலமைப்பினூடாக சட்டமா அதிபருக்கு வழங்கப்பட்ட வழக்கு தாக்கல் செய்யும் அதிகாரத்தை பிறிதொரு தரப்புக்கு கையளிக்க அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இது முறையற்றது. அரசாங்கத்துக்கு எதிராக குரல் எழுப்புபவர்கள் வெகு விரைவில் சிறைக்கு செல்வார்கள் என்று ஆளும் தரப்பினர் உறுப்பினர் பொதுமக்கள் மத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளமை ஜனநாயகத்துக்கு எதிரானது. கடந்த காலங்களில் வீதியில் இறங்கி போராட்டங்களில் மாத்திரம் ஈடுபட்ட மக்கள் விடுதலை முன்னணிக்கு ஜனநாயக அம்சங்களை விளங்கிக் கொள்வது கடினமானது என்பதை இந்த கூற்று வெளிப்படுத்துகின்றது. அரசாங்கத்தை விமர்சிக்கும் தரப்பினர் விரைவில் சிறைக்கு செல்வார்கள் என்று குறிப்பிடுவது அரசாங்கத்தின் இயலாமையினை மாத்திரமே வெளிப்படுத்துகின்றது. அச்சுறுத்தல்களினால் மாத்திரம் குறைகளை மூடி மறைக்க முடியாது. மக்கள் விடுதலை முன்னணியை போன்று அனைத்தையும் எதிர்க்கும் நிலைப்பாட்டில் எந்த கட்சியும் தற்போது இல்லை. நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் அரசாங்கம் கருத்து தெரிவித்துள்ள நிலையில் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் டிரானலஸை முடிந்தால் கைது செய்யுமாறு அவர்களுக்கு சவால் விடுவதாக கொழும்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த அரசாங்கத்தின் அனைத்து அரசியல்வாதிகளுடனும் ஒப்பந்த அரசியலிலே ஈடுபட்டு வருகின்றது. அண்மையில் அமைச்சர் லால்காந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு சிறந்த சான்றிதழை வழங்கியமையில் இருந்து இது தெளிவாக தெரிகிறது. ஒருபுறம் லால்காந்த ரணிலுக்கு புகழாரம் சூட்ட மறுபுறம் சிலர் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையோ அளிக்கின்றனர். இவ்வாறு வெளிப்படையாக முரண்பாடுகளை கொண்ட கட்சியாக தேசிய மக்கள் சக்தி காணப்படுகின்றது. நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் எழுப்புபவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். அந்த வகையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.
ஆனால் தாம் ஆட்சி அமைத்தால் அர்ஜுன் மகேந்திரனின் காதுகளை பிடித்து இழுத்து வருவோம் என கூறிய தேசிய மக்கள் சக்தி இன்று அது தொடர்பில் எதுவும் பேசுவதில்லை என்று பாரிய அளவில் பழிவாங்கல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த காலங்களில் சகல துறைகளிலும் அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து வந்த ஜேவிபி இன்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது தாக்குதல்களை நடத்தி அவர்களை விரட்டி அடிக்கின்றது என்றார்.
பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய தமது எரிபொருட்களின் விலைகளும் திருத்தப்படுவதாக லங்கா ஐஓசி நிறுவனம் அறிவித்துள்ளது.
ரூபாய் முன்னூற்றி ஒன்பது ஆகியிருந்த ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோல் லீட்டரின் விலை ரூபாய் பத்தால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை ரூபாய் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாகும். அதேபோல் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் லீட்டரின் விலை ரூபாய் பத்தால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி அறுபத்தி ஒரு ரூபாவாகும்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை இல்லாது ஒழிப்போம் என்று கூறிக்கொண்டு வந்த அரசாங்கம் தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தை பாவித்து பலஸ்தீன போராட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவர்களை கைது செய்வதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வரக்கும் போது சொன்ன காரணம் தான் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அவங்க நீக்கிறேங்கிற காரணம். அது பயங்கரவாத தடுப்பு சட்டம் எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் பல பேருக்கு எதிராக பாவிச்ச ஒரு சட்டம். இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை எடுக்க சொல்லி ஐக்கிய நாட்டு சபையில் கூட சொல்லி, ஐக்கிய நாட்டு சபை மனித உரிமை ஆணையக்குள்ள கூட சொல்லியிருந்தது. இப்போ இந்த சூழ்நிலை அரசாங்கம் வரக்குள்ள நாட்டை ஜனநாயக ரீதியாக முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு தான் சொல்லிக்கிட்டு வந்தாங்க. அதோடு இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அவங்க நீக்கிறேன்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருந்தாங்க. அந்த சூழ்நிலை நான் காண்றோம். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஒரு முஸ்லீம் இளைஞர் ஒருவரை பலஸ்தீனுக்கு எதிராக, பலஸ்தீனுக்கு சார்பாக, இஸ்ராயலுக்கு எதிராக செயல்பட்டதுக்காக அவரை வந்து கைது செஞ்சு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் தடுப்பு சட்டத்தை வச்சு டிடென்ஷன் ஆர்டரை கொடுத்து தொண்ணூறு நாளைக்கு வச்சுருக்காங்க. இதை இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கிறேன்னு சொன்ன அரசாங்கம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பாவிச்சு பலஸ்தீனுக்கு சப்போர்ட்டாக பேசுனதுக்கு, சப்போர்ட்டாக செயல்பட்டதுக்காக இந்த செஞ்ச செயல்பாடு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு தெரியும் இந்த இந்த இளைஞன் வந்து விசேஷமாக அவங்க இந்த பலஸ்தீனுக்கு ஆதரவாக தான் அந்த செயல்பட்டது. எங்களுக்கு இந்த நாட்டில் தற்போது இருக்க அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கிற அமைச்சராக இருக்கிற உங்கள் பிமல் ரத்நாயக்க பலஸ்தீன ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் you இந்த செயல்பாடுகள் இருக்கிற ஒரு ஆள். அவர் பலஸ்தீனத்துக்காக சொலிடாரிட்டி மூவ்மெண்ட்லேயும் தலைவராக இருக்கிறார். அந்த சூழ்நிலையில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொல்கிற அரசாங்கம், அந்த அரசாங்கத்தில் உறுப்பினர்கள் கூட ஆதரவாக இருக்கக்குள்ள பலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு முஸ்லீம் இளைஞனுக்கு எதிராக இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பாவிச்சது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்று பயணத்துக்கு ஆரம்பமானு தான் எங்களுக்கு நாங்கள் காண்றோம். அதோடு நாங்கள் காண்றோம் இந்த ப இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் மூலம் இந்த கைது செய்யப்பட்ட இந்த முஸ்லீம் இளைஞன் சம்பந்தமாக எம் ரஷ்டி அவருடைய பேர். அவர் அப்போ அந்த இல அவருக்கு அவரை தடுத்து வச்ச சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் பேசக்குள்ள போலீஸ் போலீஸால் ஒரு ஊடக அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. எப்போ வெளியிட்டிருக்கிறாங்க? முப்பதாம் தேதி. இந்த ஊடக அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க? அவங்க இது இது சம்பந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணணுமா, சொன்னது பிழையாம், தல ஆனாலும் செஞ்சது செஞ்சது சரி, சொன்னதும் சரி, கைது செஞ்சது சரி, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் டிடென்ஷன் ஆர்டர் போட்டது சரி, இதெல்லாம் உண்மை. அப்படி இருக்கல இந்த இந்த இளைஞன் சம்பந்தமாக, இந்த எம் ரஷ்டி சம்பந்தமாக இன்னும் அவங்களுக்கு விமர்சனம் செய்யணும்னு தான் வச்சிருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு தெரியும் தற்போது பலஸ்தீனில் ஐம்பதாயிரத்துக்கு மேலே மக்களில் கொலை செஞ்சுருக்குது. இது ஒரு பெரிய ஒரு அநீதி, உலகத்தில் நடந்து பெரிய அநீதியாக வந்திருக்கு இந்த செயல்பாடு. இது முழு உலகமே எதிர்க்குது. முழு உலகத்தில் இதுக்கு எதிராக போராட்டம் இருக்குது. இந்த போராட்டங்களை நாங்கள் காண்றோம். இந்த அரசாங்கத்தில் பிரதிநிதிகள் கூட இருக்கிற இருக்கிற நாங்கள் கண்டோம். இப்போ இந்த சூழ்நிலையில் இப்படியான செயல்பாடை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஜே.வி.பி அனுர சுட்ட வடை இனி வடக்கு கிழக்கில் பொரியாது எனவும் தகுதியற்ற தமிழ் எம்பிக்கள் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரட்னம் சுகாஸ் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தனது அலுவலகத்தில் வைத்து தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் எங்களுடைய கொள்கை நிலைப்பாடுகளை ஏற்று ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஷ்டியைத்தான் தீர்வாக ஏற்போம் என்றும், ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை மட்டும்தான் தீர்வாக அமையப்பெற முடியும் என்றும், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்றும் வலியுறுத்தி எங்களோடு இணைந்திருக்கின்ற தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்த ஜனநாயக தமிழரசு கட்சியின் மூத்த சட்டத்தரணி கே வி தவராசா ஐயா அவர்கள் தலைமையிலான அணி மற்றும் மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா ஐயா மற்றும் அண்ணன் சிவாஜிலிங்கம் தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி, அண்ணன் ஐங்கரநேசன் அவர்களுடைய தமிழ் தேசிய பசுமை இயக்கம் மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணியிலிருந்து விக்னேஸ்வரன் ஐயாவோடு இருந்து கொள்கை முரண்பாட்டால் வெளியேறிய மதிப்பார்ந்த அருந்தவபாலன் ஐயாவினுடைய அணி ஆகிய அனைவரையும் ஒன்றிணைத்து தமிழ் தேசிய பேரவையாக சைக்கிள் சின்னத்திலே வடகிழக்கெங்கும் போட்டியிடுகிறோம். இம்முறை மக்களுக்கு உண்மை மிக தெளிவாகிவிட்டது. ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் ஜேவிபியும் அனுரகுமாரவும் சுட்ட வடை இம்முறை வடகிழக்கில் பொரியாது அவியாது. மக்கள் மாயையிலிருந்து விலகிவிட்டார்கள். அதை உறுதிப்படுத்துவது போல் சம்பவங்கள் அரங்கேறி கொண்டு வருகிறது. முந்த நாள் ஜேவிபியினுடைய ஒரு எம்பி மருத்துவர் பவானந்த ராஜா அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார் மீட்டிங்ல. என்ன கருத்து என்றால், திஸ்ஸ விகாரையை அகற்றுவது தொடர்பாக அறிக்கை அனுப்பினாலும் மேல்மட்டத்தில இருந்து பதில் வராதாம். நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்கிறோம், பிறகு என்னத்துக்கு டாக்டர் மரியாதை கெட்டு அற்பமான எம்பி பதவிக்காக தமிழினத்தை அழிச்ச ஜேவிபியோட ஒட்டி கொண்டிருக்கிறீர்கள்? ஒட்டிபிக்கு டாக்டர் பவானந்த ராஜா, சகோதரர்கள் ரஜீவன் மற்றும் இளங்குமரன் ஆகியோர். வடகிழக்கில் எட்டு எம்பி இருக்கு. இந்த எட்டு பேரும் வந்தது ஒரு அரசியல் விபத்து. அந்த எட்டு பேரும் தாங்கள் செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. உடனடியாக இந்த எட்டு பேரும் ஜேவிபியில இருந்து வெளியேறி தமிழினத்தை காட்டி கொடுப்பதை நிறுத்த வேண்டும். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த பிமல் ரட்நாயக்க வவுனியால வச்சு அறிவிச்சிருக்கிறார், அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க முடியாது என்று. அவருக்கு பக்கத்துல வெக்கம் கெட்டு தமிழ் உறுப்பினர்கள் பதவிக்காக ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர் பேட்டி கொடுத்த அதே நேரமும் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில இருந்து டாக்டர் பவானந்த ராஜா, ரஜீவன், இளங்குமரன் என்று மூன்று பேர் இவைய வச்சு கொண்டு ஜேவிபி அறிவிக்குது, அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியாது, தமிழர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணையை நடாத்த முடியாது. இதுக்கு பிறகுமே ஜேவிபியோட நிக்கிறீங்க. இந்த ஜேவிபி யார்? யுத்தத்தின் இறுதி கட்டத்துல மஹிந்த ராஜபக்சவை உசுப்பேத்தி அவரோடு சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் தமிழர்களை முடிச்ச கட்சி.
செய்திகளின் மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்கள் வெற்றி உறுதி, சஜித் தரப்பு நம்பிக்கை. மியன்மாருக்கு செல்லவுள்ள இலங்கை வைத்திய குழு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது, ஜனாதிபதி உறுதி. படைத்தளபதிகள் மீதான பிரித்தானியாவின் தடை, அடுத்தடுத்து கிளம்பும் எதிர்ப்பு. மியன்மார், தாய்லாந்து நிலநடுக்கங்கள், அதிர வைக்கும் பாபா வங்காவின் கணிப்பு. ராஜபக்சர்களின் பெரும் மோசடி அம்பலம், சிக்கப்போகும் முக்கிய புள்ளி. விமர்சகர்களை சிறைப்பிடிப்பது அனுரவின் இயலாமை, அச்சுறுத்தலால் குறைகளை மூடி மறைக்க முடியாது, சாகர காரியவசம். முடிந்தால் டிரான் அரசை கைது செய்யுங்கள், ஹிருணிகா பிரேமச்சந்திர. எரிபொருள் விலையிலும் மாற்றம். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களை கைது செய்யும் அரசு, யோசப் ஸ்டாலின் கடும் கண்டனம். ஜே.வி.பி அனுர சுட்ட வடை இனி வடகிழக்கில் பொரியாது, சுகாஸ் முழக்கம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.